மேற்கு வங்காளத்திலேயோ கேரளத்திலேயோ த இந்த திரிபுராவிலேயோ அப்படி ஒரு பாதிப்பு வந்ததற்கு பிறகும் கூட மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியை இவர்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, ஒரு பெரிய செல்வாக்கான கட்சி என்று பார்க்கல, ஆனால் உறுதியான கட்சி என்று அவர்கள் பார்க்கிறார்கள். அதான் பத்திரிகையாளர் கேட்டபோது அவர் Modi என்ன சொன்னார்னா, எம்பி ரெண்டு ஜெயிச்சங்கிறது முக்கியம் இல்லை, கம்யூனிசத்துக்கும் RSS க்கும் இடையில் நடக்கிற சித்தாந்த போரில் நாங்கள் ஜெயிச்சிருக்கிறோம் அப்படின்னு தான் Modi சொன்னார். அப்படின்னா என்ன அர்த்தம்? கம்யூனிஸ்டுகளை நாங்கள் வீழ்த்த துவங்கி விட்டோம் என்று அவர்கள் நினைக்கிறாங்க. திரிபுரா போகலாம், மேற்கு வங்காளம் போகலாம், கேரளாவில் நம்முடைய தோழர்கள் நாங்கள் தேர்தல் பிரச்சாரத்துக்கு போயிருக்கிற போது பல தொகுதிகளில் பார்த்தோம். அவங்க தோழர்களுடைய உறுதியையும் அங்கே இருக்கிற தமிழர்களுடைய உறுதியையும் நாங்கள் பார்த்தோம். அவர்கள் எதிர்க்கட்சியாக இருந்தாலும் கூட கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய அந்த தனித்துவத்தை இழக்காத மண்ணாக கேரளத்தில் கம்யூனிஸ்ட் இயக்கத்தை பலப்படுத்தியிருக்கிறார்கள். ஆனாலும் அந்த சித்தாந்த போருக்கு அவர்கள் தயாராகி கொண்டிருக்கிறார்கள் என்கிற நிதர்சனமான உண்மையை நாம் பார்த்தோம். ஆனால் இந்தியாவில் இறுதி போர் என்பது பாசிசத்துக்கும் கம்யூனிசத்துக்குமான மோதலாகத்தான் இந்தியாவிலே நடக்கப் போகிறது. அதனை எப்படி நாம் திட்டமிடப் போகிறோம் என்பதை ஊன்றி கவனிப்பதற்காகத்தான், யுக்திகளை உருவாக்குவதற்காகத்தான் மதுரையிலே நம்முடைய மாநாடு நடைபெற இருக்கிறது.